Hello friends, எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Missus Nithya kitchen. இன்றைக்கி நம்ம வந்து பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளே நம்ம வந்து ரொம்ப ஈஸியாக பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி வந்து ரெடி பண்ணிடலாம். அதுக்கு நான் வந்து இன்றைக்கி தக்காளி தோசை பண்ணிவிட்டு அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு உளுத்தம்பருப்பில் ஒரு கார சட்னி பண்ண போகிறேன். ரெண்டுமே டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். இதுக்கு நான் வந்து ஃபஸ்ட்டு ஒரு கப் அளவுக்கு தோசை மாவு இல்லை இட்லி மாவு, எந்த மாவு இருக்கோ நீங்கள் அதை எடுத்துக்கலாம். நான் வந்து அரிசி ஊற வைக்காமல் நான் வந்து தக்காளியை அரைச்சிட்டு நான் அதில் வந்து விட போகிறேன். தோசை மாவில் போட்டு நான் வந்து இன்றைக்கி தக் தக்காளி தோசை செய்ய போகிறேன். இது எப்படி செய்யுது அப்படின்னு பார்க்கலாம். நான் நான் வந்து ஒரு கப் அளவுக்கு தோசை மாவு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நான் வந்து மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். அதில் நல்ல பழுத்த தக்காளியாக ரெண்டு தக்காளி எடுத்திருக்கேன். மீடியம் சைஸில் ரெண்டு தக்காளி எடுத்துட்டு பெருசாக நான் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நல்லா பழுத்ததாக பார்த்து எடுத்துக்கணும், அதுதான் ரொம்ப முக்கியம். இப்போ நான் இந்த தக்காளியை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேன். இது கூட ஹாஃப் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாம். கூடவே கால் இன்ச் சைஸில் நான் வந்து இஞ்சி எடுத்துட்டு தோல் சீவி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இதில் வந்து கட் பண்ணிவிட்டு நான் சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு ரெண்டு மிளகா வெத்தலையும் சேர்த்துக்கிறேன். இதை வந்து இப்போ நல்லா கோர்ஸாக நல்லா நைஸாக நான் அரைச்சிக்க போகிறேன். தண்ணி எதுவும் விட தேவையில்லை, ஏன்னா நம்ம ரெண்டு தக்காளி போட்டிருக்கறனால இதுவே நமக்கு போதும். நல்லா நைஸாக அரைச்சிடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா அரைச்ச விழுது வந்து நல்லா நைஸாக இந்த அளவுக்கு நான் அரைச்சி எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம மாவில் சேர்த்துடலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கிற தோசை மாவோட நம்ம அரைச்ச விழுதையும் சேர்த்துருவோம். இப்போ நான் வந்து தக்காளியை மிக்சியில் ஜார்லேருந்து எடுத்து நான் வந்து தக்காளியை மாவோட சேர்த்து விட்டாச்சு. அதோட கொஞ்சமாக தண்ணியும் விட்டு நான் வச்சுருக்கேன். ரொம்ப தண்ணி விட்டுறக்கூடாது. இப்போ நம்ம வந்து கரண்டியை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். இப்போ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இது அப்படியே இருக்கட்டும். நம்ம அதுக்குள்ளே நம்ம உளுத்தம்பருப்பு கார சட்னி எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். இப்போ நான் வந்து கடாய் வச்சுட்டு அதில் ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் நமக்கு காஞ்சி வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து ரெண்டு மிளகா வத்தல் காரத்துக்கு சேர்த்துக்கிறேன். இப்போ நான் மிளகா வத்தலை கொஞ்சம் செவப்பாக நான் வந்து வதக்கிட்டே எடுத்துடுறேன். இப்போ நான் வந்து மிளகா வத்தலை எடுத்தாச்சு. இது கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ நமக்கு இந்த உளுத்தம்பருப்பு வந்து நல்ல ஒரு வாசனை வர்ற வரைக்கும் நம்ம நல்லா வறுத்துடலாம். நான் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கைவிடாமல் நான் இந்த மாதிரி வறுத்துக்கிறேன். இப்போ நல்ல ஒரு வாசனை வர ஆரம்பிச்சிருச்சு. இது கூட நாலு பூண்டு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதையும் நல்லா நம்ம வந்து வதக்கி விட்டுடுவோம். இப்போ வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டாச்சு. இது கூட நான் வந்து மீடியம் சைஸில் ரெண்டு வெங்காயம் எடுத்துட்டு நீல நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இதில் சேர்த்துட்டு நம்ம நல்லா வதக்கி விட்டுடுவோம். கூடவே சின்ன துண்டு அளவுக்கு இஞ்சியும் சேர்த்துக்கிறேன்.
ஒரே ஒரு தக்காளி எடுத்துட்டு கட் பண்ணி வச்சிருக்கேன், அதையும் இதில் சேர்த்துருவோம். சேர்த்துட்டு வதக்கி விட்டுடலாம். இப்போ இதை வதக்கி விட்டுட்டு இருக்கும் போதே ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி, ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லியாக பார்த்து நான் எடுத்துக்கிறேன். நல்ல ஒரு வாசனையை கொடுக்கும். இதை போட்டுட்டு நல்லா நம்ம வந்து வதக்கி விட்டுடுவோம். இப்போ நமக்கு வெங்காயம், தக்காளி, கொத்தமல்லி எல்லாமே நமக்கு நல்லா வதங்கி வரணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு நல்லா வதங்கிட்டு இருக்கு. இந்த சமயத்தில் நான் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வே வறுத்த வேர்க்கடலை தோல் உரிச்சே நான் எடுத்து வச்சிருக்கேன். அதை நான் இதில் சேர்த்துக்கிறேன். இதே இது நீங்கள் பச்சை வேர்க்கடலை சேர்த்தீங்கன்னா நீங்கள் உளுத்தம்பருப்போடையே சேர்த்து நீங்கள் வறுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நல்லா வறுபட்டு வந்துடும். நான் வந்து வறுத்த கடலைங்கிறனால நான் இந்த ஸ்டேஜில் போட்டுட்டு இதையும் சேர்த்து நான் நல்லா வதக்கி விட்டுடுறேன். இப்போ நான் வந்து ஒரு மூணு நாலு நிமிஷம் நான் வந்து ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு தொடர்ந்து வதக்கிட்டு இருக்கேன். நல்லா வறுபட்டு வந்துருச்சு. இதோட நான் வந்து கேஸையும் ஆஃப் பண்ணிடுறேன். இதை வந்து தனியாக ஒரு பிளேட்டில் போட்டு நம்ம நல்லா ஆற வச்சிருவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு நல்லா ஆறி வந்துடுச்சு. இதை அப்படியே நான் வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேன். இப்போ நான் வதக்கினது எல்லாத்தையுமே நான் வந்து மிக்சி ஜாரில் சேர்த்தாச்சு. இது கூட கொஞ்சமாக நான் வந்து புளி சேர்த்துக்கிறேன். இந்த சட்னிக்கு தேவையான அளவு உப்பையும் நான் சேர்த்துடுறேன். இது கூட நாலஞ்சு துண்டு தேங்காய் எடுத்திருக்கேன், அதையும் நான் வந்து இதில் சேர்த்துடுறேன். இது போடும்போது நமக்கு சட்னி இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும், கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. இப்போ இதை வந்து நல்லா ஒரு திருப்பு திருப்பிட்டு நம்ம சட்னி பதத்துக்கு நம்ம வந்து அரைச்சிக்கலாம். தேவைப்பட்டால் கொஞ்சமாக தண்ணி விட்டு நம்ம வந்து சட்னியாக அரைச்சிக்கலாம். இப்போ வந்து சட்னி பார்த்தீங்கன்னா நான் தேங்காய் போட்டிருக்கறனால நான் வந்து ஃபஸ்ட்டே தண்ணி விடாமல் நான் இந்த அளவுக்கு நல்லா சட்னி பதத்துக்கு நல்லா நைஸாக நான் இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்தாச்சு. தேங்காய் போட்டுக்கிறனால நான் ஃபஸ்ட்டே தண்ணி விடாமல் அதுக்கப்புறமா நான் வந்து தண்ணி விட்டுட்டு கொஞ்சமாக தான் நான் விட்டுருக்கேன். விட்டுட்டு நம்ம வந்து சட்னியாக அரைச்சாச்சு. இப்போ இதை வந்து ஒரு பவுலில் மாற்றிக்குவோம். இப்போ நான் ஜார்லேருந்து சட்னியை எடுத்து விட்டுட்டு கொஞ்சமாக தண்ணியும் விட்டுருக்கேன். இப்போ நம்ம இதுக்கு வந்து தாளிப்பும் கொடுத்துடலாம். நான் வந்து கடுகு ஜீரகம் ரெண்டும் மட்டும் தாளிச்சிட்டு நான் அதையும் நான் இதை சட்னியோட சேர்த்து விட்டுடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து மா விட்டுட்டு நம்ம வந்து தோசையாக தேய்ச்சிக்கலாம். மெல்லிசா வேணும்னா மெல்லிசாவும் தேய்ச்சிக்கலாம். நமக்கு கொஞ்சம் குண்டா வேணும் அப்படின்னா கொஞ்சம் குண்டா கூட நம்ம தேய்ச்சிக்கலாம். இப்போ நமக்கு ஒரு பக்கம் நல்லா செவந்து வந்துருச்சு. இதை அப்படியே நான் வந்து திருப்பி போட்டுடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு மறுபக்கமும் நல்லா செவந்து வந்துருச்சு. நான் அப்படியே திருப்பி போட்டுடுறேன். அவ்வளோதான், நம்மளுடைய தக்காளி தோசை ரெடி ஆயிடுச்சு. இதை அப்படியே நான் பிளேட்டுக்கு மாற்றிக்கிறேன். நான் வந்து அடுத்த தோசையும் விட்டுக்கிறேன். ரொம்பவே ஈஸியாக நம்ம வந்து செஞ்சிடலாம். ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் நமக்கு டைம் இருந்தாலே போதும். கடகடன்னு நம்ம வந்து தக்காளியை அரைச்சிட்டு ஒரு கப் மாவு இருந்தால் போதும், நம்ம வந்து ஈஸியாக தக்காளி தோசை செஞ்சிடலாம். இப்போ வந்து நான் தோசை விட்டுட்டு சுற்றி வர எண்ணெயும் விட்டுடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் நல்லா செவந்து வந்துடுச்சு. நான் அப்படியே திருப்பிட்டு நான் வந்து திருப்பி போட்டுடுறேன்.
பார்த்தீங்கன்னா மறுபக்கமும் நல்லா செவந்து வந்துடுச்சு. இதை நான் அப்படியே மடிச்சுட்டு எடுத்துடுறேன். அவ்வளோதான், நம்மளுடைய தக்காளி தோசை ரெடி ஆயிடுச்சு. நம்மளுடைய தக்காளி தோசை ரெடி ஆயிடுச்சு. கூடவே பக்கத்தில் நமக்கு சூப்பரான உளுத்தம்பருப்பு கார சட்னியும் ரெடி ஆயிடுச்சு. இதை ரெண்டும் வச்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மிஸ்ஸஸ் நித்யா கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.